கர்த்தர் மீது வைத்த நம்பிக்கை, அவர்கள் எந்த காரியத்தில் நம்பிக்கை வைத்து தேவனை உறுதியாய் பற்றி கொண்டார்களோ அவர்கள் நம்பினது அவர்களுக்கு நிச்சயமாகவே வரும். யோபு தான் எல்லாவற்றையும் இழந்து தன் சரீரம் கெட்டுப்போன நிலையில் கூட அவன் கர்த்தரை நம்பினான். என்னை கொன்று போட்டாலும் நான் தேவன் மீது நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்னான். அவன் நம்பினான், நன்மை செய்கிற கர்த்தர் தேவன் தீமை செய்வதில்லை என்று நம்பினான். அவன் நம்பின காரியம் அவன் வாழ்க்கையிலே நடந்தது. அவன் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப ரெண்டத்தனையாக பெற்றுக்கொண்டான். அதே போல் அவரை நம்பியிருக்கிற உங்களுக்கு, அவரையே உறுதியாய் பற்றி கொண்ட உங்களுக்கு, நீங்கள் நம்பின காரியம் சீக்கிரத்திலே தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார்.